பகற்கொள்ளை, இரவு கொள்ளை, ஆற்று மணல் கொள்ளை, வீட்டு கட்டுமான கொள்ளை, இப்படி பல கொள்ளைகளை தமிழ்நாட்டில் நான் கேள்விப்பட்டுட்டு இங்கேருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு கிளம்பி போயிருந்தேங்க. திரிவேணி சங்கமத்தில் குளிச்சாச்சு. எல்லாரும் குளிச்ச இடத்துல தண்ணியை மோண்டுட்டு வந்தா ஊர்ல இருக்கிறவங்கள்ட்ட கொண்டு போய் தீர்த்தம்னு எப்படி கொடுக்கறது? அதனால போட்டை எடுத்துட்டு போய் நாம நடு பகுதியில தண்ணி எடுத்துட்டு வரணும்னு கிளம்பிட்டோம். ஒரு லிட்டரு அஞ்சு லிட்டர் இல்லைங்க, இருபது லிட்டர் தண்ணி எடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஏ தண்ணி தானே, இந்த பாரு நம்ம பார்க்குற தூரத்துல தான் தண்ணி கிடக்கு, இதை எடுத்துட்டு போய் ஊர்ல உள்ள மக்கள்கிட்ட கொடுத்தா அவங்களுக்கு என்ன தெரியவா போகுது, இதை எடுத்துட்டு போலாமே அப்படின்னு பாக்குற உங்களுக்கு தோணலாம். கொஞ்சம் கூட ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க என் பையன் ஸ்ரீ. என்னடானா இல்ல இல்ல மூணு ஆறு சங்கமிக்கிற இடத்துல தான் அந்த தண்ணி எடுக்கணுமான்ட்டான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து காசிக்கு வர்ற ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. இந்த சத்தத்துல அப்படியே கேட்டுக்கிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு எந்த போட்டில் போகலான்னு நினச்சிக்கிட்டு அப்படியே இந்த கரை ஓரத்தில் நின்றுக்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஸ்ரீ ரெண்டு கேன் எடுத்துக்கிட்டு வா இந்த போட்டில் போய் ஏறலாம் அப்படின்னு கிளம்பிட்டான்.
இதே இடத்துல தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வேற இடத்துல வேற இடத்துல எடுக்கலாம்னு சொல்லிட்டு போகிறோம்.
ஆமாங்க, தலைவர் சொல்லிட்டாரு, அவர் பின்னாடியே நம்மளும் போவோமா? டேய் என்னடா தம்பி இப்படி பண்ணுற, சொல்கிற பேச்சே கேட்க மாட்டியடா, இந்த இடத்துல தண்ணியை எடுத்துகிட்டு போகமுடான்னா கேட்க மாட்டியடா அப்படின்னு நானும் எவ்வளவோ சத்தம் போட்டு பார்த்துட்டேன். ஆனால் அவன் கேட்குற மாதிரி இல்லை. கடைசியில் என்ன நடந்தது அப்படின்னா இந்த ஆற்று பயணம் தான். வாங்க பேசிக்கே போவோம். ஏங்க இருங்க ஒரு நிமிஷம். இந்த ஆற்றுல பயணம் பண்ண போகிறதுக்கு முக்கிய காரணம் இந்த அக்கா தான். இந்த அக்காவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அப்படியே கிளம்புவோமா? ஏன் நான் அந்த அக்காவை சொன்னேன் தெரியுங்களா? எதுக்கு நான் இவ்வளவு கொள்ளை, பகல் கொள்ளை, அந்த கொள்ளை, இந்த கொள்ளைன்னு பேசினேன்னு தெரியுங்களா? எல்லாரும் வெயில் தாங்க முடியாமல் நாங்கள் ரூமில் இருக்கிறோம், நீங்கள் போய் ஆற்றுல தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, நீங்கள் வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு நான் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு இந்த ஆற்றை நோக்கி வந்தேன். வந்த இடத்துல போட்மேன் எல்லாருமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஒரு நபருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் நாங்கள் போட்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அது ஒரு நபருக்கு ரெண்டாயிரம் ரூபாயா, இதுக்கு நம்ம ஹெலிகாப்டர்லேயே பயணம் பண்ணியிருக்கலாமே, இப்படி கொண்டு வந்து நம்மளை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாங்கிறாங்களே அப்படின்னு எனக்கு சரியான கோவம். ஆனால் என் கோவத்தை அங்கே காட்டணும்னா நான் எனக்கு ஹிந்தி தெரியணும்ல, அந்த ஹிந்தி எனக்கு தெரியாததுனால நான் சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டேங்க. பசங்களுக்கும் செம்ம கோவங்க. ஆனால் பசங்க யாருமே வாயை திறக்கலையே, எனக்கு ஹிந்தி தெரிஞ்சில்ல இங்கே வாயை திறக்க. அப்பப்போ என் பெரிய பையன் மட்டும் போய் போய் பேசிட்டு வந்தாங்க. என்னடா பேசுனேன் அப்படின்னு கேட்டால், எனக்கும் போட்மேனுக்கும் உள்ள டீலிங்கு, நீங்கள் இதில் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டான். எங்கள்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு பின்னாடி வந்த ஒரு குடும்பம் தெலுங்குக்காரங்க, ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட போய் என்ன கேட்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கேட்குறாங்க. எனக்கு இன்னும் ஷாக் ஆகிடுச்சு. யோ என்னதாயா நடக்குது, என்னையா நீங்கள் வைக்கிறதா சட்டமா, ஒரு போட்டுக்கு எவ்வளவுதாயா பைசா வாங்குவீங்க அப்படின்னு நான் பிடிவாதமாக அந்த இடத்துல நின்றுட்டேங்க. நான் தலைக்கு முந்நூறுரூபா தான் தருவேன், பிடிச்சதுன்னா எங்களை ஏற்றுங்க போட்டில், இல்லையா போயிட்டே இருங்க அப்படின்னு நான் அந்த இடத்த விட்டு நகரவும் இல்லை, இந்த போட்டில் வந்து ஏறவும் இல்லை, அதே இடத்துல நின்றுட்டேன். எனக்கு சப்போர்ட்டிவாக என் பசங்களும் நின்றுட்டாங்கங்க. எனக்கு பின்னாடி பார்த்தா ஒரு பதினஞ்சு பேர் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டே நிற்கிறாங்க.
எனக்கு அவங்களுக்கு ஹிந்தி தெரியும், எனக்கு ஹிந்தி தெரியாது. நாங்கள் இப்படி யோசிச்சுட்டே இருந்தோமா, அப்போ தாங்க புண்ணியவதி இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நன்றி சொல்லிட்டு கிளம்புனோம்ல, அவங்க வந்து சரி சண்டை போட்டாங்கங்க. அந்த ஹிந்தி லாங்குவேஜ் யாருக்காவது தெரிஞ்சுதுன்னா கமெண்டில் மட்டும் சொல்லுங்கள் அவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு. நான் அதே இடத்துல அப்படியே கல் மாதிரி நின்று வேடிக்கை மட்டும்தாங்க பார்த்தேன். எனக்கு லாங்குவேஜ் புரியலை, ஆனால் வீடியோ எடுத்துக்கிட்டேன். வீடியோ எடுத்து எப்படியும் நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்காவது ஹிந்தி தெரியும், அவங்க இது என்ன தான் பேசிக்கிறாங்கன்னு நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் வீடியோவை மட்டும் அப்படியே கரெக்டாக கேப்சர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நான் அந்த வீடியோவை நான் போடுறேன், என்ன பேசிக்கிறாங்கன்னு மட்டும் தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆற்று பயணத்தில் நீர்காக்கா வெள்ளை கலரில் இருக்கிறதையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டேன். இவங்க போடுற சண்டையும் கேளுங்க.
क्या ऐसा कर लिया आपने? इतने सारे लोग बोल रहे हैं, आपको कितना चिल्लाना मुझे आता है, इससे ज्यादा भी चिल्ला सकती हूँ।
चिल्लाओ मत, हम नहीं जाएंगे खत्म बात। हमको चिल्लाना भी तो नहीं जाएंगे हम, नहीं जाएंगे।
हाँ तो चुपचाप रहो, इडियट।
तुमको बोला क्या चलने के लिए? क्या तुमको हम तुमको नहीं जाएंगे हम।
अरे आप लोग का इतना बोला जा रहा है, आपको कितना लोग कितना करोगे? एक एक जन से पाँच छह हजार क्या क्या नहीं लूटा इन्होंने कुंभ के नाम पे, कुंभ के नाम पे कितना नहीं लूटा है ये लोग।
चिल्ला रहे हैं बिना वजह। कौन कौन लूटा है? तुम हमको दिया क्या?
नहीं सब के सब चोर है सब। आपको लगता है कि आप अमीर बन जाओगे इसके बाद?
चोर है तुम, साहूकार हो। चिल्ला रहे बिना मतलब।
जैसे गरीब थे वैसे गरीब ही रहोगे। कोई शुभ काम करना, शुभ तरीके से करना नहीं आता। कब से लोग रिक्वेस्ट कर रहे हैं, बहुत देर से कर रहे हैं, बहुत देर से।
कब से कब से
सबसे पहले लोगों को गिनती करते हो, इतने सारे लोग कहाँ तक कहाँ तक।
हम तो अभी आए ना, ज्यादा मटको मत। हम हम तो अभी आए ना।
अरे चुपचाप रहो, थप्पड़ लगाओगी ना एक जोर का चमाटा, इडियट।
थप्पड़ क्या मारोगे?
कैमरा कैमरा
देख लो, मैं तो अभी आया ना, मैं तो अभी आया ना।
मर्रा।
तब फिर हम तो अभी आए ना,
इसके पहले भी मैंने इसको पूछा था, सबसे पहले संख्या पूछते हैं लोगों से।
मैं तो अभी आया ना,
नहीं ये इन, इनको सुनाना चाहिए भैया, बहुत ज्यादा कर लिया इन्होंने कुंभ में। मैं सिर्फ इनकी बात नहीं कर रही हूँ, इनके पूरे जो पूरे जो जाति है ना, इनका पूरा जात खराब है।
मैं तो अभी आया ना, मैं तो अभी आया ना।
बोलना चाहिए कभी ना कभी। कोई शुभ काम शुभ तरीके से करना नहीं आता है इनको।
कितने लोग हो तुम? कितने लोग हो?
நீங்களும் வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஐயோ ஆமாம், நாங்களும் தான் வரோம், ஆனால் நாங்கள் தலைக்கு முந்நூறுரூவா தான் தருவோம் அப்படின்னு அவங்கள்ட்ட ஸ்ட்ரிக்டாக நான் சொல்லிட்டேன். ஆனாலும் அவங்களுக்கு என் லாங்குவேஜ் புரியலைன்றதுனால இங்கே என்ன தெரியுமாங்க பெரிய கொடுமை, இங்கிலீஷும் தெரியலை அவங்களுக்கு, தமிழும் தெரியலை, நமக்கு ஹிந்தி தெரியலை, தெரிஞ்சது இங்கிலீஷும் தமிழும். என்ன செய்கிறது? அதனால் அவங்கள்ட்ட என்னோடய லாங்குவேஜில் நான் முந்நூறுரூபா தான் தருவேன் அப்படின்னு விரல காட்டினேன். ஃபஸ்ட் நீ போட்டில் ஏறுமா வாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரி நம்ம போட்டில் ஏறுறதுக்கு முன்னாடி அந்த அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லிவிடுவோன்னு பார்த்தா அந்த அம்மா ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தாங்க. இப்படி ஒரு ஃபைட்டிங் சுச்சுவேஷனில் தாங்க நாங்கள் வந்துட்டு இந்த போட்டோட ஆற்று பயணத்தில் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் இந்த நீர்க்காக்கா வந்து நம்ம ஊர் சைட்லலாம் வந்து கருப்பு கலரில் இருக்கும். இங்கே வந்து ஒயிட் கலரில் இருக்குது. நம்ம அந்த போகிற போட்டை வந்து சுற்றி சுற்றி பறந்து வருது. ஏன்னா நம்ம போட்டுக்கு போகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கையில் ஃபுட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க இந்த பறவைகளுக்கு போடுறதுக்கு. எல்லாம் அங்கங்கே கூட்டம் கூட்டமாக இந்த ஆற்றை நம்பி பாருங்கள் எவ்வளோ ஜீவராசிகள் இல்லை. இப்படி நாங்கள் போயிட்டுருக்கையில் என் பையன் கேட்டான், ஏன் சண்டை போட்டு அவங்க உஷாராக கரையில் நின்றுட்டாங்க, நாம் இந்த போட்மேனை நம்பி போட்டில் ஏறிட்டோம். இப்போ இந்த ஆற்றோட ஆழம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமேம்மா, ஒரு வார்த்தை அவர்கிட்ட கேளுமா அப்படின்னு சொன்னான். நானும் அவர்கிட்ட, ஏங்க இந்த ஆற்றோட ஆழம் எவ்வளோதுங்க அப்படின்னு கேட்டேன். ரொம்ப இல்லைங்க, ஒரு ஐம்பத்தஞ்சு அடி ஆழம் தான் இருக்கும் அப்படின்னு ஹிந்தியில் சொன்னார். அதை எனக்கு பக்கத்தில் உட்காந்துருந்த தம்பி எனக்கு இங்கிலீஷில் கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணார். உயிரே இல்லைங்க, என்னடா இவ்வளவு சண்டை போட்டு இந்த போட்டில் ஏறி இந்த ஐம்பத்தஞ்சு அடி ஆழத்தில் நம்ம குதிச்சா கூட ஓரளவு நீச்சல் தெரியும், தப்பிச்சுக்கலாம், இந்த குழந்தை குட்டியெல்லாம் ஏற்றிட்டோமே அப்படின்னு உள்ளுக்குள்ளே பகீர்னு இருந்தாலும் சரி வா என்ன நடந்தாலும் பார்ப்போம், நம்ம தண்ணியை நடுவில் இருக்கிற அந்த பிளேஸில் தான் எடுத்தாகணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு நாங்கள் பயணத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆற்றுக்கு நடுவில் இந்த செக் போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு புள்ள இல்லைங்க, ஆனால் ஒரே ஒரு சேரை போட்டு ஒரு போலீஸ்காரர் மட்டும் உட்காந்துருக்காரு. நம்ம தேசிய கொடி பறந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு கீழே பாருங்கள், ஐயோ பாவம், இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு இப்படிப்பட்ட இடத்துல டியூட்டி போட்டால் அவங்க என்ன தான் பண்ணுவாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு ஒரு பாயை சொல்லிவிட்டு அப்படியே அந்த ஆற்றுல பயணத்தை மேற்கொண்டுக்கிட்டே இருக்காங்க. நிறைய ட்ராஜடிலாம் நடந்தது. அதெல்லாம் வந்து அப்படியே அப்படியே வந்து ரசிச்சுக்கிட்டே நாங்கள் அந்த பயணத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல வந்து ரெண்டு பக்கமும் ஸ்பீட் போட்டு போச்சுங்க. அப்போ இந்த இது வந்து தோணி தானே, நம்ம வந்து எப்படி சொல்கிறது, கையால் தானே அவங்க வந்து துடுப்பு போடுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் போன ஸ்பீட் போட்டால் அலை அதிகமாக அடித்து நம்ம போட்டு வந்து அங்கே எங்கேயும் ஒரு மாதிரி அலை மோத ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பயமாக போச்சு எனக்கு வந்து குழந்தைங்கள வச்சுக்கிட்டு என்னடா அது அப்படின்ற மாதிரி. சரி நம்ம ஆற்றோட அந்த இடத்துக்கு வந்தாச்சு. ரெண்டு பக்கமும் கரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது சிவன் ராத்திரி அன்னைக்கு மறுநாள் நடந்ததுங்க. நான் அன்னையிலேருந்து வீடியோ போடணும், இதை வந்து பதிவு பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து சரி வர டைம் இல்லை. ரெண்டாவது என்னுடைய குரலோட அழகையும் நீங்கள் பார்ப்பீங்க எப்படி இருக்குன்னு. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இன்னும் மோசமாக இருந்துச்சு, இன்றைக்காவது பரவாயில்ல. ஸோ ஆற்றோட அந்த அலையை பாருங்கள், இந்த தண்ணியை பாருங்கள். ஃபஸ்ட்டு தண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த இடத்துல தண்ணி எடுப்போமா அப்படின்னு நான் வந்து போட்மேன்கிட்ட கேட்டேன். அவர் இங்கெல்லாம் எடுக்காதீங்க, இது வந்து சங்கமிக்கிற இடம் இல்லை, நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே வாங்க, அவங்க கூட நம்மளும் அப்படியே போவோம் அப்படின்னு துடுப்பை பார்த்துட்டே இருந்தாங்க. உண்மையிலேயே அந்த தண்ணி நீங்கள் வந்துட்டு விமர்சனங்கள் ஆயிரம் ஆயிரம் விமர்சனங்கள் வச்சாலும் இந்த தண்ணியை நேரில் பார்த்த நான் என்ன சொல்கிறேன்னா, தண்ணி வந்து கிடக்கிற தண்ணி இல்லை, ஓடு தண்ணி தான். இதை வந்து நான் உண்மையிலே அடித்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி வந்து சூப்பராக இருந்தது. எந்த இடத்துலையே நாம் ஜம்ப் பண்ணி குளிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் ஆழம் தான் வந்து கிட்டத்தட்ட அறுபது அடி ஆழம் அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சம் பயம். ஏன்னா எனக்கு முன்னாடி பசங்கள்லாம் குதிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் அது அது அங்கங்கே அங்கங்கே போட்டை வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்குது. ஏன்னா போட்லேருந்து தானே அதுக்கு சாப்பாடு கிடைக்கணும். இதில் மீன் துரத்தி தேடி அது கண்டுபிடிச்சி சாப்பிட்றதுக்கு பதிலாக கொடுக்குற ஃபுட்டை வாங்கி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அது உருவாயிடுச்சு. எப்படி காட்டுப்பகுதிகளில் குரங்கு வந்து ரோடு ஓரத்தில் உட்காந்து பிச்சை எடுத்து சாப்பிடுதோ அது மாதிரி இப்போ பறவைகளையும் நம்ம மக்கள் மாற்றிட்டாங்க. சரி, ரெண்டு பக்கமே கரையோட ரெண்டு சைடுமே மக்கள் கூட்டம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லாரும் இறங்கி குளிச்சிட்ருக்காங்க. இன்னையோட கடைசி நாள் அப்படின்னு அங்கங்கே அங்கங்கே வந்து சொன்னதுனால மக்களோட கூட்டம் இன்றைக்கி வந்து அலமோதி நிற்கிது. அப்படியே பார்த்துட்டே இருக்கையில் தான் தெரியுது, இங்கேயும் வந்து செக் போஸ்ட் இருக்குங்க. இங்கேயும் வந்து டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் அங்கேருந்து வந்தாங்க. வந்துட்டு என்ன கேட்டாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு வாய்ஸ் கொடுப்பேன். ஆனால் பல பேர் பல்வேறு விமர்சனங்களை கொடுத்துட்டு இருந்ததுனால, பறவைகள் அங்கிட்ட சவுண்டு இருந்ததுனால நானே அது என்ன பேசுனாங்கன்றதை சொல்லிடுறேன். ஒரிஜினல் வீடியோ வேணாலும் இருக்குது, அதை வேணாலும் நான் அப்லோட் பண்ணுறேன். இவங்க என்ன கேட்டாங்கன்னா, உங்களுக்கு தலைக்கு முந்நூறுரூபா தான் வாங்கணும், எவ்வளவு வாங்கினாங்க இவங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போது நம்ம கரையில் நடந்த சண்டையை அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு நினச்சா நமக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம். ஸோ அதனால் வந்துட்டு முன்னாடி உட்காந்துருந்த ஒரு ஹிந்திக்காரர் மட்டும்தான் சொன்னார், த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னாரு. அதுக்கு இந்த போட்மேன் வந்து, சார் நாங்கள் த்ரீ ஹண்ட்ரட் தான் வாங்குகிறோம், அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட வாங்குறதில்ல அப்படின்னு சொன்னதோட அந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் ரெண்டு பேரும், நீ வந்து அதிகமாக வாங்கியிருப்ப, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லை, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நீ பைசா வாங்கக்கூடாது, அதையும் சேர்த்து தான் வாங்கியிருப்ப அப்படி இப்படின்னு அந்த போட்மேனை போட்டு கஞ்சி காய்ச்சினாங்க. கடைசியாக எதுக்குடா இவ்வளவு ஸ்ட்ரிக்டாக இந்த ஆஃபீஸர்ஸ் வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தா, இவங்கள்ட்டேருந்து அண்டர் கிரவுண்டில் ஐநூறுரூபாயா ஆயிரம் ரூபாயான்னு எனக்கு சரியாக தெரியலைங்க, காசை வாங்கிட்டு போட்டை எடுத்துக்கிட்டு பாய் பாய் சேஃப் ஜேர்னி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பறந்துட்டாங்க. இதுக்கடையில் நான் வீடியோ எடுக்கிறேன்றத ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு கீழால கொடு அடியால் கொடு அப்படின்னு அந்த காசை அடியில் மறைச்சி கொடுக்க சொல்லி வாங்கினாங்க. நான் வீடியோவை அந்த பக்கம் திருப்புறேனா இல்லையான்னு மட்டும் முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டாங்க. பாருங்கள், ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் ரெண்டு பேரும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆற்று கொள்ளை, மணற்கொள்ளையை தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்படி ஒரு ஆற்றுல பயணம் பண்ணுறதுக்கு ஒரு கொள்ளையடிக்கிற கூட்டத்தை நான் உத்தரப்பிரதேசத்தில் தான் பார்த்தேங்க. சரி, ஓகே, இதையும் கடந்து நம்ம ஊர்லலாம் நடக்கிறத விட இங்கே நடக்குது அப்படின்னு நான் என் மனசை தேத்திக்கிட்டு அங்கேருந்து அடுத்தது நோக்கி பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம எங்கே வரணுமோ அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட போட்டுகள் வந்து நிற்கிது, மோட்டார் போட்டு நிற்கிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி துடுப்பு எடுத்துகிட்டு வந்த அந்த போட்டும் நிற்கிது. ஸோ நிறைய அங்கங்கே அங்கங்கே நிற்கிறாங்க. இந்த இடத்துல தான் எல்லோரும் போய் குளிப்பாங்களாம். இங்கே தான் நம்ம மோடிஜி ஐயா அவர்களும் குளிச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து இறங்கி குளிச்சுட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு நாம் இங்கேருந்து மறுபடியும் பயணத்தை தொடர போகிறோம். இன்னும் ஒரு எபிசோடு போட்டு இன்னும் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கெல்லாம் நான் இன்னும் விலாவரியாக விளக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஆனால் நீங்கள் எப்பயுமே நான் போடுற அந்த ஷார்ட் வீடியோவுக்கு நல்ல வரவேற்பு கொடுப்பீங்க, அதை நான் கொஞ்சம் கூட குறை சொல்ல மாட்டேன். ஆனால் லாங் வீடியோ போட்டேன்னா அதை பார்க்க மாட்டீங்க. அதனால தான் எனக்கு சில நேரம் என்னடா நம்ம வீடியோ போட்டு மக்கள் பார்க்க மாட்றாங்க, எதுக்கு நம்ம இந்த லாங் வீடியோ போடுறது அப்படின்னு ஷார்ட்டாக யாரையாவது திட்டுறது இல்லை ஏதாவது உள்ளர்த்தத்தோடு பேசுகிறதுன்னு பேசிட்டு போகிறது. இப்போது இங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததுங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியே ஆகணும்னு தவியாக தவிக்கிறேன். ஆனால் அதை அடுத்த வீடியோவில் தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ நம்ம வந்து புனித நீர் எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கோம். நாம் இந்த புனித நீரை இந்த மூணு ஆறும் சங்கமிக்கிற இந்த இடத்துல தான் எடுக்கணும்னு பல போராட்டத்துக்கு பிறகு இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கோம். அப்படின்னா இந்த புனித நீரை நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். ஒரு ஒருத்தவங்களும் நம்ம குளிக்கிறோம் பார்த்தீங்களா, கரை ஓரமாக அந்த இடத்துல எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் நாங்கள் அதை ஒப்புக்கவே இல்லையே. நாங்கள் சென்றாக இருக்கிற அந்த இடத்துல தான் வந்து எடுப்போன்னு ஒத்த காலில் நின்று இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு வேணாலும் நான் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன். எனக்கு இந்த திரிவேணி சங்கமத்து நீர், தீர்த்த நீர் வேணும்ப்பா, அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அனுப்பி வைக்கிறேங்க. எனக்கு பைசாலாம் நீங்கள் ஒன்றும் தர வேண்டாம். ஆனால் கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் ஏற்றுக்குங்க. நீங்கள் வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா உங்களுடைய அட்ரஸை வாங்கி நான் அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா எனக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி நான் எடுத்துகிட்டு வந்தது இருக்குது. வேணும்னா சொல்லுங்கள், நான் அதையும் அனுப்பி வைக்கிறேன். ஸோ இப்போ நாம் வந்து என்னென்னு பாருங்கள், அடுத்த பிஸ்னஸ் என்னென்ன நடக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஒரு இடத்துல கொண்டு வந்து போட்டை நிப்பாட்டிட்டாங்கங்க. அந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் போட்டை விட்டு கீழே இறங்கி பூஜை பண்ணணுமாமா. பூஜை பண்ணுறவங்க பண்ணுறாங்க, பண்ண விருப்பம் இல்லாதவங்க போட்லேயே இருக்கலாம் அப்படின்னா நிச்சயமாக இருக்கக்கூடாதுங்க. இந்த போட்டை விட்டு கம்பல்சரி நம்ம கீழே இறங்கி தாங்க ஆகணும். அப்போ நான் என்ன பண்ணேன், இறங்கி அந்த இடத்துல என்னென்ன நடக்குது அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாவும் பிள்ளையும் தண்ணியில் விளையாடுறது. அதுக்கப்புறம் அங்கங்கே அங்கங்கே பாருங்கள், நீங்களே பார்க்குறது தான் தெரியுமே, அவங்கவுங்க என்னென்ன செய்கிறாங்களோ, அதாவது சாங்கியம் செய்கிறவங்க செய்கிறாங்க, சாமி கும்பிட்றவங்க கும்பிடுறாங்க, குளிக்கிறவங்க குளிக்கிறாங்க. இப்படி பல வகையில் பலதரப்பட்ட மக்கள் அவங்கவுங்களுடைய சேட்டைகளை செஞ்சிட்ருக்காங்க. இங்கே ஒரு அண்ணன் குளிக்கிறாரு. இந்த அண்ணனை பற்றியும் நான் சொல்லணும், ஆனால் அடுத்த வீடியோவில் தாங்க உங்களுக்கு நான் சொல்ல முடியும். அவரை பற்றி சொல்லணும்னா இந்த வீடியோவில் சொல்ல முடியாது.
அப்படியே அந்த போட்லேருந்து நம்மளை இறக்கி கீழே தள்ளிட்டாங்க. நாமளும் இறங்கி ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கோம். எதுக்காக இறக்கி விட்டாங்க அப்படின்னா, அந்த போட்டில் தண்ணி வந்து கீழே சேர்ந்துருச்சுங்க. அந்த தண்ணியை அள்ளி அப்படியே வெளியில் ஊற்றுறாங்க. அதுக்காக தான் நம்ம போட்டை விட்டு கீழே இறங்கி நிற்கணும் அப்படின்னு கம்பல்சரி ஸ்ட்ரிக்டாக சொல்லி விட்டாங்க. நாங்களும் இறங்கி அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தோம். இந்த இடத்துல தண்ணி மோந்தமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லைங்க. இந்த இடத்துல நாங்கள் தண்ணியை காலில் கூட தொடலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளவு அருமையான ஒரு இடம். அதனால் நாங்கள் இந்த இடத்துல எந்த ஒரு கால் நனைக்கிறதோ கை கழுவுறதோ அல்லது நம்ம வந்துட்டு கப்பில் தண்ணி மோக்கிறதோன்னு எதுவுமே செய்யலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை நான் இன்னொரு வீடியோவில் தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதனால் இந்த வீடியோவில் நீங்கள் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் லாங்கில் வந்து பார்த்தோம்னா அந்த கரை ஓரமாக மக்கள்லாம் அங்கே எப்பவும் போல் வந்து குளிக்கிறது போகிறதுமா இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருங்க தண்ணியை அள்ளி அவ்வளோ அழகாக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா டைம் பாஸ் ஆச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அழகாக கழுவி விடுறாங்க. ஏன்னா அவர் கீழே படுத்து நல்லா குளிச்சு எந்திரிக்கலாம். அவர் என்னமோ பச்சை புள்ள மாதிரி குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க பசங்க இந்த பக்கமாக நின்றுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு. இந்த பக்கம் பாருங்கள் ஒரு அம்மாவை, அவங்க இந்த சைடு டைவ் அடித்து குளிச்சு முடித்து அவங்களும் நிற்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல சென்ட்ரா ஒரு இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் க்ளீன் பண்ணுறவங்க பண்ணுறாங்க. அதிகபட்சமாக பூவை போட்டு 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 தண்ணியை வந்து வீணடிக்கிறாங்க. இதுதான் இந்த சென்டர் பிளேஸில் நடக்குது. ஸோ நாம் அந்த இடத்துலேருந்து அடுத்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம். எதுக்கு அப்படின்னா தண்ணி இந்த இடத்துல எடுக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக எனது மகன்கள் சொல்லிட்ட காரணத்தினால போட்மேன் அடுத்த இடத்துக்கு போயிட்டுருக்காரு. அந்த அடுத்த இடத்துல தான் வந்து நம்ம தண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த தண்ணி கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்த தண்ணி கலர் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்த இடத்துல இல்லை. அதனால இந்த இடத்துல வந்து நம்ம தண்ணி எடுத்தாச்சுங்க. தண்ணி அஞ்சு டப்பாவிலையும் அவங்களே போட்மேனே சிரிக்கிறாங்க, இவ்வளோ தண்ணி எடுத்துகிட்டு போய் என்னங்க பண்ண போகிறீங்க அப்படின்னு. நம்ம கூட வந்தவங்க ஒரு லிட்டர் பாட்டிலில் மட்டும்தாங்க வந்து தண்ணி எடுத்தாங்க. நம்ம மட்டும்தான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லிட்டர் தண்ணி எடுத்திருக்கோம். ஸோ அப்படியே எடுத்துட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம கிளம்பிட்டாங்க. கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மூணு கடலும் சம் சங்கமிக்கிற இடம். இந்த இடத்துலேருந்து நம்ம கிளம்புறோம். இப்போ வந்துக்கிட்டு இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சன்செட் ஆகுது. அந்த சூரியன் மறைவு அந்த காட்சியை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே நம்ம வர்ற வழியில் ரெண்டு பக்கமும் பெரிய ராஜ கோட்டைகள் இருக்க மாதிரி அப்படியே பெருஞ்சுவர்களை எழுப்பி அவ்வளவு அருமையாக இருக்குது ரெண்டு பக்கமும் பார்க்குறதுக்கு. அங்கங்கே அங்கங்கே கோவில்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு புண்ணிய ஸ்தலங்கள் ஏதோ இருக்குங்க. இதெல்லாம் போகிறீங்களான்னு கேட்டாங்க. நாங்கள் இருந்த டயர்டில் ஈவினிங் டைம் ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் போகிறதுக்கும் ஒன்றரை மணி நேரம் வர்றதுக்கும், அதாவது மூணு மணி நேரம் இந்த படகுலேயே உட்கார்ற மாதிரியான ஒரு சூழல் ஆயிடுச்சு.
எங்கள் போட்மேன்கள் நாலு பேருங்க, நாலு பேர் எங்கள் போட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த போட்டை பார்த்தீங்களா, ஒரே சிங்கிள் மேனாக அவர் மட்டும்தாங்க அத்தனை பேரையும் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ அந்த சன்செட்டை பார்த்துட்டே ஸ்ரீயை பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக படுத்துக்கிட்டு நல்லா இருக்குல்ல. ஏன்னா அவங்க அம்மா மடியெலாம் அவன் படுத்துட்டு வரான், நாம் என்ன செய்கிறது? இப்போ அந்த போட்மேன் இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, இவர் வந்து ஒரு பர்சன் தாங்க, அத்தனை பேரையும் வச்சு அழகாக இதுக்கிடையில் ஸ்பீடாக போட்டு போகுதுன்னு வச்சுங்களேன், நம்ம போட்டு அங்கே எங்கேயும் அலமோதி ஒரு கார்னர் போயிடுது. ஸோ இதெல்லாம் ஹேண்டில் பண்ணி அழகாக வந்து வந்துட்டுருக்காரு. இப்போது இந்த சுவர்கள்லாம் பாருங்கள் எவ்வளவு பெருசு பெருசாக இருக்குன்னு, நல்லா இருக்குல்ல. இதெல்லாம் நான் பார்த்து ரசிச்சுட்டே வந்தேன். எனக்கு தூக்கம்லாம் வரல. ஆனால் நிறைய பேர் வந்து படுத்து தூங்கிட்டாங்க. எனக்கு வந்து தூக்கம் வரல. நான் அந்த ஒன்றரை மணி நேரமும் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே ரசிச்சுக்கிட்டே வந்தேங்க. இப்போ நீங்கள் ஏதோ பூச்சியெல்லாம் அங்கே எங்கேயும் போகிற மாதிரி இருக்குல்ல, இது வந்து பாலம். இந்த பாலத்தில் தான் வந்து பஸ்ஸெல்லாம் இந்த இடத்துக்கு வந்து சேருது. இந்த பாலத்தையும் நீங்கள் நிறைய பேர் நிறைய வீடியோவில் பார்த்து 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 சலிச்சே போயிருக்கோம். எனக்கு எதுக்காக இதை நான் காட்டுறேன்னா, இங்கேருந்து பார்த்தா அந்த சூரியன் வந்து மறையும் அந்த ஒரு அழகை வந்து நீங்களும் என் கூட பார்த்து ரசிப்பீங்க இல்லையா, அதுக்காக தான். ஸோ அந்த ஒரு ரசனைக்காக இந்த வீடியோவை உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மேலேருந்து பார்த்தோம் அப்படின்னா பிரிட்ஜு அழகாக இருக்கும். இப்போ நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கோம் பாருங்கள், இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்து நம்ம அதை சன்செட் பார்த்துட்ருக்கோம். நமக்கு ஈக்குவலாகவே நம்ம போட்மேன் வந்து நாலு பேர் இருக்காங்க. ஆனால் இவர் வந்து சிங்கிள் மேனாக இருந்துக்கிட்டு எல்லாரையும் அழகாக வச்சு தள்ளிகிட்டே வராருங்க. ரெண்டு போட்டுக்கும் தாங்க போட்டி, முன்னாலையும் பின்னாலையும் முன்னாலையும் பின்னாலையும் போயிட்டு வந்துகிட்டே இருக்குது. அந்த சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரை ஓரமாக அங்கங்கே அங்கங்கே மக்கள் நிற்கிறாங்க. இந்த இடம்லாம் குளிக்கக்கூடாது. அங்கே உள்ளூர்வாசிகள் வேணால் அந்த இடத்துலலாம் குளிக்கிறாங்க. மற்றபடி நம்மளை மாதிரியான ஆட்கள் வந்து இங்கே வர முடியலை. ஒரு வழியாக நாம் வந்து கரைக்கு வந்தாச்சுங்க. ஆனாங்க செம்ம போருங்க, ஒன்றரை மணி நேரம் லாங்குவேஜ் தெரியாதவங்களோட இருந்துக்கிட்டு. இப்போது நாம் எதுக்கு போனோம்? இந்த தீர்த்தத்தை எடுக்கிறதுக்கு. அந்த தீர்த்தத்தை எடுத்தாச்சு, எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ எல்லாருக்கும் ஒரு நன்றியை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் இன்னும் காமெடியான பல விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். ஏங்க நான் மறுபடியும் சொல்கிறேங்க, தண்ணியை அவ்வளோ சிரமப்பட்டு சண்டை போட்டு லாங்குவேஜே தெரியலைனாலும் சண்டை போட்டு நல்ல இடத்துல போய் நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ தண்ணி வேணும்னா கமெண்டில் போடுங்க, நான் உங்களுக்கு வந்து அந்த தீர்த்தத்தை அனுப்பி வைக்கிறேன். இப்போ நாம் இந்த பாலம் ட்ரெயின் போகிற அந்த ஒரு பாலத்தை பார்க்குறோம். அதே போல் அங்கிட்டு அந்த பாலத்தையும் பார்க்குறோம். இப்போ நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போமா?